விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி India வின் அதிரடி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Abishek sharma பற்றியதாக வந்திருக்கிறது. Abhishek Sharma வை நான் வெறுமனே மூன்று பந்துகளில் ஆட்டமிழக்க செய்து விடுவேன், எனக்கு முதலாவது ஓவரிலேயே இவரை ஆடுகளம் விட்டு வெளியேற்றி விடுவேன் என்று சொல்லி Pakistan ஐ சேர்ந்திருக்கின்ற இளம் வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் சவால் விடுத்திருக்கிறார். அது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் பேசப்போகிறோம். Abishek sharma உங்களுக்கு தெரியும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக ஐபிஎல்லிலே கலக்கி வருபவர். ட்ரெவஸ் ஹெட்டோடு சேர்ந்து கடந்த ஐபிஎல், இந்த ஆண்டு ஐபிஎல் என்று சொல்லி சரம் மாறியாக பவர் பிளேயை சரியாக யூஸ் பண்ணிய துடுப்பாட்ட ஜோடியாக இந்த ஜோடி பார்க்கப்பட்டது. அதனுடைய வெற்றி இந்த Abishek sharma India வினுடைய டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான அணியிலும் உள்வாங்கப்பட்டிருந்தார். ஆசிய கிண்ண தொடரிலே அவர்தான் தொடர் நாயகன் விருதையும் வென்றிருந்தார். Pakistan அணிக்கு எதிரான மூன்று ஆட்டங்களிலும் Abishek sharma மிக சிறப்பான இன்னிங்ஸை ஆடி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் இரண்டு ஆட்டங்களிலும் Pakistan உக்கு எதிராக India இலகுவான வெற்றியை பெற்றது. இறுதிப் போட்டியில் கொஞ்சம் போராட்டகரமான ஒரு வெற்றி, ஆனாலும் கூட மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று சொல்லி Pakistan ஐ இந்த ஆசிய கிண்ண தொடரில் India தோற்கடித்திருந்தது. இந்த நிலையில் Pakistan உடைய இந்த தோல்விக்கு காரணமாக இருந்த, India வினுடைய முழுவதுமான வெற்றிக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்த Abishek sharma, இவரை பற்றி உலகமே பேசிக் கொண்டிருக்கிறது. ரோஹித் சர்மாவை கழற்றிவிட்டு Abishek Sharma வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணத்துக்காக அணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை கூட இப்போது ஈடுபட்டிருக்கிறார்கள் இந்திய Cricket தரப்பு என்கின்ற செய்திகள் வருகின்றன. இவர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு மட்டுமல்ல, ஒரு நாள் போட்டிகளுக்கும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கான பரீட்சார்த்தமாகத்தான் ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான போட்டிகளின் போது இவர் களமிறக்கப்பட்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி இருக்க Pakistan உடைய வேகப்பந்து வீச்சாளர்கள், சுழற்பந்து வீச்சாளர்கள் எல்லோரும் தடுமாறினார்கள். அப்ரார் அகமது ஆகட்டும், ஷஹின் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ரவுஃப், முகமது நவாஸ், இந்த வீரர்கள், இந்த பந்து வீச்சாளர்கள் எல்லோருமே தடுமாறி போனார்கள். Abishek Sharma வை கட்டுப்படுத்த முடியவில்லை. வெறுமனே இருபத்தி இரண்டு வயதான வீரர் இவர் Pakistan உக்காக நான்கு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே விளையாடி இருக்கிறார். ஒரே ஒரு ஒரு நாள் போட்டியிலே விளையாடி இருக்கிறார். வயது இருபத்தி இரண்டு. Pakistan சூப்பர் லீக் போட்டிகளிலே சிறப்பாக விளையாடியவர் முல்தான் சுல்தான் என்று சொல்லப்படுகின்ற அணிக்காக மிகச் சிறப்பாக விளையாடி தேசிய அணியிலே இடம் பிடித்தவர் இஷானுல்லா. இந்த இஷானுல்லா என்று சொல்லப்படுகின்ற இந்த இருபத்தி இரண்டு வயதான வீரர் தான், நான் வெறும் மூன்று பந்துகளிலேயே இவரை ஆட்டமிழக்க செய்து விடுவேன், எனக்கு ஒரு ஓவர் கூட தேவைப்படாது, ஆறு பந்துகளுக்கு மேல் இவர் தாக்கு பிடிக்க மாட்டார் என்று சொல்லி இஷானுல்லா ஒரு சவால் விட்டிருக்கிறார் அபிஷேக் சர்மாவை. ஆனால் அபிஷேக் சர்மாவும் இஷானுல்லாவும் எப்போது இனிமேல் சந்திப்பார்கள் என்பது தெரியாத கதை. Abishek sharma India வினுடைய நிரந்தரமான வீரராக தன்னை அடையாளப்படுத்தி விட்டார். ஆனால் இஷானுல்லாவிற்கு Pakistan உடைய அணியிலே வாய்ப்பு கிடைக்குமா, பிளேயிங் லெவனிலே வாய்ப்பு கிடைக்குமா, இப்படியான கேள்விகள் இருக்கின்றன. இருபத்தி இரண்டு வயது தான் இஷானுல்லாவிற்கு. இவர் Pakistan உக்காக அறிமுகமாகி இப்போது வெறுமனே நான்கு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இவர் விளையாடியிருந்தார். ஒரு நாள் போட்டிகள் நியூசிலாந்துக்கு எதிராக அறிமுகமாகி இருந்தார் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே. ஆனால் நான்கு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலும் ஒரே ஒரு ஒரு நாள் போட்டியிலும் மட்டும்தான் விளையாடி இருக்கிறார். இரண்டு ஆண்டுகளாகிறது தேசிய அணிக்காக இவர் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தி இரண்டு ஆண்டுகளாகிறது. இப்படியான நிலையில் தான் இஷானுல்லா இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். ரசிகர்கள் மத்தியிலே பெரிய ஒரு விருப்பத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கும் இந்த விடயம் என்று சொல்லி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அபிஷேக் சர்மாவை கட்டுப்படுத்துவதற்கு இப்போது உலகத்திலேயே ஒரு தரமான பந்து வீச்சாளர்கள் இல்லை என்கின்ற கதைகளெல்லாம் எழ ஆரம்பித்திருக்கின்ற போது இந்த இருபத்தி இரண்டு வயதான இஷானுல்லா விட்டிருக்கின்ற சவால் எப்போது நிறைவேற்றப்பட போகிறது, எப்போது இருவரும் சந்திக்க போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே சயம் அயூப் பூம்ராவினுடைய பந்துகளிலே ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர்களை ஆசிய கிண்ணத்திலே விளாசுவார் என்கின்ற கதைகள் எல்லாம் வந்தன. என்ன நடந்தது? அது ஒரு புறம் இருக்கை, இப்போது இந்த கதை, நான் அபிஷேக் சர்மாவை மூன்று பந்துகளிலே ஆட்டமிழக்க செய்து விடுவேன், எனக்கு மூன்று பந்துகள் மட்டுமே போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி இஷானுல்லா சொல்லி இருக்கிறார். காத்திருப்போம் நாங்களும் நீங்களுமாய். இருவரு காணொலியில் சந்திப்போம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இந்த காணொலி தொடர்பான விவரங்களை நீங்கள் பதிவிடுங்கள்.